ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணார்ணவம் யதீந்திரப்பிரமம் தேரம் யஹ மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युத பதாம்புஜயுக்மருக்ம व्योमोगतस्तराणि தனாயமேனே அஸ்மத் குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமன மனசனுயானாம் ஆத்யஸ்ன கல்பதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஷ்டான் ஸ்ரீமத் பராங்குசமன் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்மமரோத்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் மமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கிழமையினை சேரும் வழியறுத்தோம் நெஞ்சுமய வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கம் அழைத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடி பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவிதிருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாரின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கவண்ணும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டு பரமாத்மனை சுதந்திரத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய ஆச்சாரிய பெருமக்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் 36வதாக நாம் அனுபவிக்க இருப்பது பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில். இது தமிழ்நாட்டின் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமமான திருப்பாற்கடல் என்ற ஒரு கிராமத்தில் அமைந்துள்ளது. இது 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பண்டைய காலங்களில் கரபுரம் என்று அழைக்கப்பட்ட திருப்பாற்கடல் கிராமம் பசுமையான வயல்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய பகுதியாகும். மேலும் இங்கு 2 சிவன் கோயில்கள் மற்றும் 2 விஷ்ணு கோயில்களை கொண்ட தலம். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி வேகவதி என்று அழைக்கப்படும் சரஸ்வதி நதி பிரம்மா செய்த யாகத்தை அழிப்பதற்காக காஞ்சிபுரத்தில் தெய்வத்தின் அருளை பெறவும் விஷ்ணு தனது ஆதிசேஷ மலையில் ஓய்வெடுத்த இடங்களில் இதுவும் ஒன்றாகும். விஷ்ணு 3 இடங்களில் ஆதிசேஷன் மீது படுத்திருப்பதாக கருதப்படுகிறது. வேலூருக்கு அருகிலுள்ள பள்ளிகொண்டா என்ற உத்தர ரங்கநாதர் கோயில், திருப்பாற்கடல், இறுதியாக காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா என்ற யதோத்தகாரி என்ற இடத்திலும் பெருமாள் இருப்பதாக ஐதீகம். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி புண்டரீகர் என்ற வைணவ மகரிஷி திருப்பாற்கடலுக்கு ரங்கநாதனை தரிசனம் செய்ய வந்தார்.
அதற்கு பதிலாக கருவறைக்குள் விஷ்ணுவுக்கு பதிலாக தோதேஸ்வரர் என்ற சிவலிங்கத்தை கண்டார். இதை கண்டதும் அவர் ஏமாற்றமடைந்து திரும்பி சென்றார். வைணவ பக்தரின் விருப்பத்தை நிறைவேற்ற விஷ்ணு விரும்பினார். தன்னை ஒரு வயதான வைணவராக மாற்றிக்கொண்டு அவர் புண்டரீகரிடம் தனது துக்கம் குறித்து விசாரித்தார். புண்டரீகர் தமது ஏமாற்றத்தை பழைய வைணவரிடம் பகிர்ந்து கொண்டார். பழைய வைணவர் சந்நிதியில் உள்ள தெய்வம் உண்மையில் விஷ்ணுவின் தெய்வம் என்று வலியுறுத்தினார். மேலும் புண்டரீகர் அந்த முனிவருடன் கோயிலுக்கு சென்று மறைந்து போனார். புண்டரீகர் கோயிலில் உள்ள கருவறைக்குள் நடந்து சென்று சிவலிங்கத்தின் மேல் தனது அபயமுத்திரத்தில் பெருமாள் நிற்பதை கண்டார். இது ஏகாதசியின் போது நடந்தது. அன்றிலிருந்து தலைமை தெய்வம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படுகிறது. ஹரி மற்றும் ஹரன், சிவனும் மகாவிஷ்ணுவும் ஒன்றுதான் என்பதை வைணவர்கள் மற்றும் சைவர்களுக்கு காட்டுவதற்காக இந்த கோயில் பிரபலமான பாரம்பரியத்தில் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி நாளில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகை புரிகின்றனர். ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது இது. மற்றொரு வைணவ கோயில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலின் பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலின் ராஜகோபுரம் தற்போது சிதிலமடைந்த நிலையில் உள்ளது. கட்டடத்திற்கு அருகில் ஒரு கொடிமரகம், புண்டரீக புஷ்கரணி என்று அழைக்கப்படும் ஒரு புண்டரீகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குளம் மற்றும் பலிபீடம், சிறிய மண்டபம் மற்றும் மகரிஷி கோபுரம் ஆகியவை உள்ளன. கருவறையில் நுழைவாயிலில் மற்றொரு மண்டபம் உள்ளது. இதில் தும்பிக்கை ஆழ்வார், அதாவது நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் ஆகியோரும் சன்னதிகள் உள்ளன. கருவறையின் உள்ளே வெங்கடேச பெருமாள் ஆவுடையார் மீது, சிவலிங்கம் மீது அபயமுத்திரையுடன் காட்சி பெறுகிறார். கிருஷ்ணதேவராயர், நலவன் நாயக்கன், ராணி மங்கம்மாள், அந்த அரங்கநாயகம் மற்றும் அரங்கநாயகி ஆகியோரின் சிற்பங்கள் அனைத்தும் பிரார்த்தனை செய்யும் தோரணையில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரால் ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டது. அலமேலுமங்கை தாயார், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், தேசிகர், ருக்மணி, சத்யபாமா, திருக்கச்சி நம்பிகள் ஆகியோருடைய சந்நிதிகளும் இங்கு உள்ளன. இக்கோயிலில் கிருஷ்ணதேவராயர் ஆதரித்ததால் கருவறைக்குள் அவரது உருவச் சிலை உள்ளது. பிரசன்ன வெங்கடேச பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று நாம் உய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பறையலுறும்பாவ எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் அற்றைனம் காமங்கள் மாற்றியலரும்பாவாய் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பொருவரம்பாவ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.